அனைவருக்கும் வணக்கம். பிரம்மாவின் புதல்வர்களான சனகாதி முனிவர்களின் சாபத்தின்படி ஜெயா மற்றும் விஜயா பூ உலகத்தில் 3 பிறவி எடுத்தாங்க. முதலாவது பிறவியாக ஜெயா இரண்யாக்ஷனாகவும் விஜயா இரண்யகசிப்புவாகவும் பிறந்தாங்க. நம்ம போன வீடியோவில் இரண்யாக்ஷனின் கதை பார்த்தோம். இந்த வீடியோவில் இரண்யகசிப்புவின் கதை தான் பார்க்க போகிறோம். இரண்யகசிப்பு பிரம்மதேவரை நோக்கி பல வருட காலங்கள் கடுமையான தவம் புரிகிறாரு. ஒரு நாள் காலம் கனிந்தது. பிரம்மதேவர் இரண்யகசிப்புவின் முன் தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும்னாலும் கேளு அப்படின்னு சொல்றாரு. இரண்யகசிப்பு இந்த வாட்டி ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கிறாரு. ஏன்னா அவருடைய சகோதரன் இரண்யாக்ஷன் பண்ண தப்ப பண்ணவே கூடாது. வரம் கேட்கறதுல ரொம்ப நுட்பமாகவும் ஜாக்கிரதையாகவும் அவர் இருந்தார். நீங்க எப்படியோ நான் அமரனாக வேண்டும் என்று கேட்டால் நிச்சயம் தரமாட்டீங்க. அதனால நான் கேட்கும் வரத்தை தாருங்கள். என்னுடைய வதம் பகலிலும் நிகழக்கூடாது, இரவிலும் நிகழக்கூடாது. மனிதனோ மிருகமோ தேவனோ அசுரனோ யாரும் என்னை வதம் செய்யக்கூடாது. வீட்டிலுள்ளும் கூடாது, வீட்டில் வெளியும் கூடாது, எந்த ஆயுதத்தினாலும் கூடாது. இது போன்று மிக பெரிய வரத்தை அவர் கேட்கிறாரு. பிரம்மதேவரும் ததாஸ்து என்று சொல்லி மறைந்தார். இப்படி ஒரு அபூர்வமான வரத்தை பெற்ற இரண்யகசிபு தான் தான் அமரன் என்றும் எவராலும் என்னை தோற்கடிக்க முடியாது என்ற எண்ணத்தோடு பல துஷ்கர்மங்கள் செய்ய தொடங்கினான். மூலகையும் ஆட்டி படைத்தான். அனைவரும் அவனது நாமத்தை மட்டுமே துதிக்க வேண்டும் என்று ஆசை கொண்டான். இந்நிலையில் கர்ப்பவதியாக இருந்த இரண்யகசிப்புவின் மனைவி இரண்யகசிபு தவம் செய்த காலத்தில் நாரத முனிவரின் ஆசிரமத்தில் தங்கியிருந்தாள். நாரத முனிவரோ அவளின் வயிற்றில் இருந்த குழந்தைக்கு கர்ப்பத்தில் இருக்கும் போதிலிருந்தே ஸ்ரீ ஹரியின் கதையை சொல்லி வளர்த்தார். இரண்யகசிப்புவின் மனைவி லீலாவதியும் ஒரு குழந்தையை ஈன்றெடுத்தாள். அந்த குழந்தையின் நாமம் பிரகலாதன். சிறு பிராயச்சத்திலிருந்தே ஸ்ரீமன் நாராயணனின் கதையை கேட்டு வளர்ந்ததால் அவன் மிகச்சிறந்த அரிபக்தனாக திகழ்ந்தான். இதை அறிந்த இரண்யகசிபு, நான் மூவுலகத்தையும் ஆட்டி வைத்து கொண்டிருக்கிறேன். அனைவரும் எனக்கு பயந்து என்னுடைய நாமத்தையே துதித்து கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் என்னுடைய மகனான நீ யார் அந்த அரியின் நாமத்தை கூறிக்கொண்டிருக்கின்றாய் என்று ஆக்ரோஷமாக கேட்டார். அவனை எப்படியாவது மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் அசுரகுருவான சுக்கிராச்சாரியரின் ஆசிரமத்தில் சேர்த்தனர். அங்கு அவர்கள் எவ்வளவு பிரயத்தனங்கள் செய்தாலும் பிரகலாதனின் திருவாயிலிருந்து ஸ்ரீமன் நாராயணனின் நாமம் மட்டுமே வெளிவந்தது. இது வேலைக்காகாது என்ற எண்ணத்துடன் இரண்யகசிபு தன்னுடைய சொந்த மகனான பிரகலாதனனை கொல்ல துணிந்தான். பிரகலாதனன் அனுக்ஷணமும் ஓம் நமோ நாராயணாயே என்று நாராயணனின் நாமத்தை மட்டுமே கூறிக்கொண்டிருந்தான். ஆதலால் என்னதான் இரண்யகசிபு முயற்சிகள் எடுத்தாலும் அவன் முயற்சிகள் தோல்வியில் வந்து நின்றன.
பிரகலாதனனை மலையிலிருந்து கீழே தூக்கி வீசினான். அவனுக்கு எதுவும் ஆகவில்லை. பூமாதேவி அவனை தாங்கி பிடித்து கொண்டாள். சர்ப்பங்களுக்கு மத்தியில் அமர வைத்தான். அப்படியிருந்தும் அவனுக்கு எதுவும் ஆகவில்லை. மத யானைகளை விட்டு அவனை மிதியுங்கள் என்று கட்டளையிட்டான். யானையும் மிதிக்க வந்தது. பிரகலாதனன் அந்த யானையை பார்த்து கேட்டானாம், சரி யானையே, நீ என்னை மிதித்தால் கூட பரவாயில்லை, ஆனால் உன்னுடைய முன்னோர்களின் ஒருவன் கஜேந்திரன் ஆதி மூலமே என்று கூப்பிட்டவுடன் ஓடி வந்து காப்பாற்றிய பகவான் இப்போது என்னுடைய இருதயத்தில் இருக்கிறார். இப்போது நீ என்னை மிதித்தால் அந்த ஆணைக்கு நீ செய்வது துரோகமில்லையா என்று கேட்டான். யானையும் வந்த வழியே சென்றது. இரண்ய கசிபுவின் சகோதரி ஓலிகா, என்னால் இவனை வதம் செய்ய முடியும். நான் இவனோடு அக்னிகுண்டத்தில் இறங்குகிறேன். பிரம்மதேவரின் வரம் என்னை ரட்சிக்கும், ஆனால் பிரகலாதனை அல்ல என்று கூறினாள். அவ்வாறே அக்னிகுண்டத்தில் இறங்கினாள். ஆனால் பிரகலாதனன் ஸ்ரீமன் நாராயணனால் ரட்சிக்கப்பட்டான். ஓலிகா மடிந்தாள். பல பிரயத்தனங்கள் செய்தும் தோல்வி அடைந்த இரண்யகசிபு கடும் கோபத்தில் இருந்தான். இரண்யகசிபு பிரகலாதனிடம் சென்று, கடைசியாக ஒரு முறை கேட்கிறேன், நான் உன் தந்தை அல்லவா? எனக்காக ஒரு முறை அந்த ஸ்ரீமன் நாராயணனின் நாமத்தை விடுத்து என் நாமத்தை சொல் என்று கேட்டான். ஆனால் பிரகலாதனன் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. கடும் கோபமடைந்த இரண்யகசிபு, சரி சொல், அந்த நாராயணன் நாராயணன் என்று கூறுகிறாயே, அவன் எங்கு இருக்கிறான் அப்படி என்று கேட்டான். பிரகலாதனன், ஸ்ரீமன் நாராயணன் இப்பிரபஞ்சத்தில் உள்ள சிறிய வஸ்துவை விடவும் மிகவும் சிறியவர், பெரிய வஸ்துவை விடவும் மிகவும் பெரியவர். அவர் தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார், எல்லா இடங்களிலும் வியாபித்து இருக்கிறார் என்று கூற இரண்யகசிபு கோபமடைந்து எங்கே இந்த தூணில் இருக்கிறாரா என்று தன் கதையை எடுத்து உதைத்தான். தூணிலிருந்து பெரும் ஆக்ரோஷத்துடன் ஸ்ரீமன் நாராயணன் நரசிம்ம அவதாரம் எடுத்து வந்து இரண்யகசிபுவை வதம் செய்தார். அதாவது அவன் கேட்ட வரத்தின்படியே அவனின் வதம் பகலிலும் நிகழவில்லை, இரவிலும் நிகழவில்லை, ஆனால் மாலையில் நிகழ்ந்தது. மனிதனாலோ மிருகத்தாலோ தேவராலோ அசுரராலோ இல்லை. அவர் நரசிம்மர், அதாவது பாதி மனிதன் பாதி மிருகம். ஆயுதங்களும் எதுவும் அவர் பயன்படுத்தவில்லை. தன்னுடைய நகங்களையே ஆயுதமாக பயன்படுத்தினார். வீட்டில் உள்ளும் இல்லை, வீட்டில் வெளியும் இல்லை, வாசப்படியில் அவனை வதம் செய்தார். இவ்வாறு அவனின் வரத்திற்கிணங்க அவனை வதம் செய்தார் நரசிம்மர். இருப்பினும் அவரின் கோபம் சாந்தமடையவில்லை. அனைத்து தேவர்களும் அவர் அருகில் செல்ல பயந்தார்கள். தேவி லக்ஷ்மி கூட அவர் அருகில் செல்ல பயந்தாள். ஆனால் பிரகலாதனன் அழகாக சென்று அவரை சாந்தமடைய செய்தான். நரசிம்மர் பிரகலாதனனிடம் உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்க, பிரகலாதனன், என் தந்தையை நீங்கள் காப்பாற்ற வேண்டும், அவருக்கு முக்தி அளிக்க வேண்டும் என்று கூறினான்.
நரசிம்மரும் சரி, அப்படியே ஆகட்டும், உனக்காக ஒரு வரம் வேண்டு என்று கேட்டார். பிரகலாதனன், ஐயோ பகவானே, நீங்கள் தான் கேட்கிறீர்கள், நானும் வரம் வினவி விட்டேனே, இனி நீங்களே என் முன் வந்து உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டாலும் நான் எந்த வரத்தையும் வேண்டக்கூடாது, இதுவே எனக்கு வரமாக வேண்டும் என்று கேட்டான். அப்படியே ஆகட்டும் என்று நரசிம்மர் பிரகலாதனனுக்கு வரம் அளித்தார். ஸ்ரீமன் நாராயணன் அளித்த வாக்கின்படியே அவரே விஜயாவை வைகுண்டத்திற்கு அழைத்து சென்றார். அடுத்த வீடியோவில் ஜெயா மற்றும் விஜயா பூவுலகத்தில் இரண்டாவதா என்ன அவதாரம் எடுத்தார்கள் என்று பார்ப்போம்.
This video sponsored by BuyMote Shopping App. BuyMote Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. BuyMote Shopping. இந்த வெப்சைட் லிங்க் பயோவில் கொடுக்குறேன், போய் பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் வாங்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.